அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனு கோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பத்தினா, எந்த ஒரு ஜாதகத்திலையுமே 3ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி இந்த மூவரும் ரொம்ப முக்கியமா பார்க்கணும். அது ஆண் ஜாதகமா இருக்கட்டும், பெண் ஜாதகமா இருக்கட்டும். ஏன் இந்த 3, 7, 11க்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னா, 3ஆம் இடம் விரயஸ்தானம், 7ஆம் இடம் தாம்பத்தியத்தை குறிக்கக்கூடியது, 11ஆம் இடம் ஜாதகருடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய இடம். ஒரு ஆண் ஜாதகமோ ஒரு பெண் ஜாதகமோ இரண்டு பேர் ஜாதகத்திலுமே 3, 7, 11 அதிபதிகள் கெடாம இருக்கணும். யாரும் 2 பேர் கெட்டு ஒருத்தர் பாதிக்கப்பட்டாலும் பிரச்சனை பிரச்சனை தான். 3 பேருமே பாதிப்பு இல்லாம நல்ல வலுவா இருந்தாங்கன்னா அந்த ஜாதகருடைய தாம்பத்தியம் நல்லா இருக்கும், திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். இதை தவிர 3, 7, 11 யாருக்கெல்லாம் ராகு இருக்காரோ அதே மாதிரி 3, 7, 11ல ராகு இருக்கிறவங்களை சேர்த்து வைக்கிறது அப்படிங்கிறது மேட் ஃபார் ஈச் அதர், ஜாடிக்கேத்த மோடி அப்படின்னு நம்ம சொல்லலாம். எந்த ஒரு ஜாதகமா இருக்கட்டும், 3, 7, 11 அதிபதிகள் வலுவாக இருந்து அந்த 3, 7, 11 இந்த இடங்கள்ல ஏதாவது ஒரு இடத்துல ராகு இருந்துட்டாருன்னா அவருக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைக்கும் இதே மாதிரி 3, 7, 11ல பெண்ணுடைய ஜாதகத்துல எந்த இடத்துல ராகு இருக்காரோ அதே பாவத்துல ஆணுடைய ஜாதகத்திலும் ராகு இருக்கிற மாதிரி பார்த்து 3, 7, 11 பாவங்கள் பாதிப்பு இல்லாம பார்த்துக்கிட்டா நிச்சயமா அவருடைய தாம்பத்தியம் சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே வேண்டாம். இதுல 2 பேர் பாதிக்கப்பட்டு ஒருத்தர் நல்லா இருந்தாலும் அதுக்கு தகுந்த பலன் தான் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணணும். ஒரு ஆண் ஜாதகம் ஒரு பெண் ஜாதகம் இரண்டு ஜாதகத்திலுமே இந்த பாவங்கள் பாதிக்கப்படாமல் இருந்து ராகு நல்ல நிலைமையில் இருந்து விட்டால் இனிக்க இனிக்க சுகமான தாம்பத்தியம், சந்தோஷமான வாழ்க்கை, திருப்திகரமான இல்லறம் அந்த ஜோடி கடையில கண்டிப்பாக இருக்கும். இதுல யாராவது ஒருத்தருக்கு பாதிக்கப்பட்டு ஒருத்தருக்கு பாதிப்பு இல்லாம இருந்தாலும் பிரச்சனை பிரச்சனை தான். 2 பேருக்கு பாதிப்பா இருந்து அவங்க சேர்த்து வச்சாலும் பிரச்சனை பிரச்சனை தான். நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், 3, 7, 11 பாவங்கள் ஆணுடைய ஜாதகத்திலும் கிடக்கூடாது, பெண்ணுடைய ஜாதகத்திலும் கிடக்கூடாது. அப்படி கெடாமல் இருவர் ஜாதகத்தை இணைத்து விட்டால் நிச்சயமாக அவர்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை இனிதாக, சுபமாக, சந்தோஷமாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக் கூடாது. நன்றி, வணக்கம்.